சமீபத்திய வாரங்களில் கொரோனா வைரஸ் வழக்குகள் வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் பல்வேறு தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன்படி மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா ஆகிய நாடுகளில் கோவிட் நைன்டீன் வழக்குகள் அதிகரிப்புக்கு மத்தியில் விமான நிலையங்களில் தெர்மல் ஸ்கேனர்களை நிறுவுதல், வெளிநாட்டு வருகையை திரையிடுதல் மற்றும் முகக்கவசங்கள் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மற்றும் வெளிநாட்டு பயணிகள் சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும் போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்தி வருகிறது விமான நிலையங்கள். மலேசியாவில் கோவிட் நைன்டீன் வழக்குகள் ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட இருமடங்காக அதிகரித்துள்ளது. முந்தைய வாரங்களில் மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தாறாக இருந்து வந்த நிலையில் டிசம்பர் இரண்டாம் தேதியுடன் முடிந்த வாரத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாக அதிகரித்துள்ளது. அதேபோன்று இந்தோனேசியாவின் சுகாதார அமைச்சகமானது இந்தோனேசியர்களுக்கு கோவிட் நைன்டீன் வழக்குகள் அதிகரித்து வருவதாக புகாரளிக்கும் பகுதிகளுக்கு அவர்களின் பயண திட்டங்களை இடைநிறுத்தம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. அதேபோன்று அவர்கள் அனைவரும் இரண்டு டோஸ் தடுப்பூசியை முடிக்க வேண்டும் என்றும் முகக்கவசம் அணிவது, அடிக்கடி கைகளை கழுவுவது, சமூக இடைவெளியை பின்பற்றுவது போன்றவற்றை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என இந்தோனேசியாவின் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. அதேபோன்று சிங்கப்பூரில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் சுவாசம் தொடர்பான நோய்கள் நாடு முழுவதும் அதிகரித்து வருவதாகவும் இதனால் அங்குள்ள மருத்துவமனைகளில் கூட்டம் நிரம்பி வழிவதாக கூறப்படுகிறது. எனவே கொரோனா தொற்று பரவலை தடுக்க கூட்ட நெரிசல் இடங்களை தவிர்த்தல், முகக்கவசம் அணிதல், கொரோனா தடுப்பூசி போடுதல் உள்ளிட்டவற்றை தீவிரப்படுத்த வேண்டும் என அந்நாட்டின் சுகாதார அமைச்சகமானது பொதுமக்களுக்கு வலியுறுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் சிங்கப்பூர் மருத்துவமனைகள் நாட்டில் கொரோனா நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் விமான நிலையங்களில் முகக்கவசங்கள் அணிதல், சமூக இடைவெளியை பின்பற்றுதல் போன்ற கட்டுப்பாடுகளை விமான நிலையங்கள் அறிவித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.